Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ரேஷன் கடைக்கான நேர்காணல் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி, அதாவது நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்று வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ இதில் காலையில் பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க இந்த ரேஷன் ஷாப் ஜாபுக்காக அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கடை வேலைவாய்ப்பில் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா முதல் நாளாக விற்பனையாளருக்கான நேர்காணல் வந்து காலையில் எட்டு முப்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு தமிழகம் முழுவதுமே. ஸோ இப்போ அதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓரலாக வந்து இதில் பார்ப்போம். ஸோ இன்றைக்கி ஈரோட்டில் நடந்த இந்த நேர்காணலில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ முதல் பேட்ச் போனவங்களுக்கு கேட்கப்பட்ட கேள்விகள் என்னென்ன அப்படின்னு இதில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் கூட்டுறவுத்துறை அமைச்சர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கூட்டுறவுத்துறை அமைச்சர் அப்படின்னா திரு கே ஆர் பெரிய கருப்பன். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா பொது விநியோக திட்டத்தின் கட்டணமில்லாத உதவி தொலைபேசி எண் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கட்டணமில்லாத உதவி எண் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அப்படிங்கிறது தான் பொது விநியோக திட்டத்தின் கட்டணமில்லாத உதவி எண் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எரிவாயு மட்டும், அதாவது நீங்கள் ஒரே ஒரு சிலிண்டர் மட்டும் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அந்த ரேஷன் கடையில் எவ்வளோ மண்ணெண்ணெய் வந்து உங்களுக்கு வழங்குவாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு சிலிண்டர் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு மூணு லிட்டர் மண்ணெண்ணெய் கொடுப்பாங்க. சமையல் எரிவாயு, அதாவது உங்களுக்கு சிலிண்டரு கேஸ் கனெக்ஷனே இல்லை அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ மண்ணெண்ணெய் கொடுப்பாங்க அப்படின்னா ஐந்து லிட்டர் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டு சமையல் எரிவாயு சிலிண்டர் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் எவ்வளோ வந்து மண்ணெண்ணெய் ப்ரொவைட் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இரண்டு சமையல் எரிவாயு சிலிண்டர் இருந்தது அப்படின்னா மண்ணெண்ணெய் வந்து கொடுக்க மாட்டாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு சிலிண்டர் வச்சுருக்காங்க அப்படின்னா மூணு லிட்டர் வந்து கிடைக்கும், நல்லா பார்த்துங்க. ஸோ உங்களுக்கு சிலிண்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அஞ்சு லிட்டர் கிடைக்கும். ஒருவேளை இரண்டு சிலிண்டர் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு மண்ணெண்ணெய் கிடைக்காது அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளின் எண்ணிக்கை எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ரேஷன் கடைகளின் எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ரேஷன் கடைகள் இருக்குது. அதில் முழு நேரமாக செயல்படக்கூடிய கடைகள் அப்படின்னா இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு. முழு நேரமாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு கடைகள் இருக்குது. ஸோ பகுதி நேரமாக பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு கடைகள். ஓவராலாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு நியாய விலை கடைகள் வந்து இன்றைக்கி டேட் வரைக்கும் செயல்பட்டுட்டு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரேஷன் பொருட்களோட விலைகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அரிசி அப்படின்னா கண்டிப்பாக வந்து இலவசமாக கொடுக்குறாங்க, ஓகேங்களா. ஸோ சர்க்கரை அப்படின்னா ஒரு கிலோ சர்க்கரை இருபத்தி ஐந்து ரூபாய். கோதுமை இலவசமாக கொடுக்குறாங்க. மண்ணெண்ணெய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு ரூபாயிலிருந்து பதினாலு ரூபாய் இருபது பைசா வரைக்கும் கொடுக்குறாங்க, சரிங்களா. அது கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ளக்சுவேஷன் ஆகும். துவரம் பருப்பு முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. உளுந்தம் பருப்பு முப்பது ரூபா, பாமாயில் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பேனல்லையும் கேட்கக்கூடிய இந்த கொஸ்டின்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம், ஓகேங்களா. இன்றைக்கி ஒரு முப்பத்தி எட்டு பேனல் வந்து ஈரோட்டில் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க காலையில் பேட்சில். இதில் இந்த கொஸ்டின் கம்பல்சரி எல்லா பேனல்லையுமே வந்து கேட்டிருந்தாங்க, நீங்களும் பார்த்துங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட மக்கள் தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவோட மக்கள் தொகைங்கிறது நூற்றி நாற்பத்தி ஐந்து கோடி நூற்றி நாற்பத்தைந்து கோடி வந்து இருக்குது அப்படிங்கிறாங்க மக்கள் தொகை. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஸ்மார்ட் ரேஷன் கார்டு திட்டம் எப்போ வந்து தொடங்கினாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் ஒன்றாம் தேதி வந்து இந்த ஸ்மார்ட் ரேஷன் கார்டு திட்டம் அப்படின்னு வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் அட்டை நம்ம எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் அட்டை அப்படிங்கிறது ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழில் தான் தொடங்கினாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ திருமதி திரௌபதி முர்மு அவங்க தான் இந்திய குடியரசுத் தலைவர். துணை குடியரசுத் தலைவர் அப்படின்னா யாருன்னு அதை நீங்கள் தெரிஞ்சுக்க, ஜெகதீப் தன்கர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிரதமர் பிரதமர் யாருன்னா நரேந்திர மோடி தான் பிரதமர். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இவர் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் ஒன்றாம் தேதி தான் ஜாயின் பண்ணார், சஞ்சீவ் கண்ணா. ஸோ இவர் வந்து ஐம்பத்தி ஓராவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. ஓகேங்களா? ஐம்பத்தி ஓராவது தலைமை நீதிபதி தான் சஞ்சீவ் கண்ணா. பதினாறாவது நிதிக்குழுவின் தலைவர் ஃபினான்ஸ் கமிஷனர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அரவிந்த் பனகாரியா. ஸோ பதினாறாவது நிதிக்குழுவின் தலைவர்னா அரவிந்த் பனகாரியா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முறைகேடுகளை தவிர்க்க விற்பனை இயந்திரத்தில் செயல்படுத்தப்படும் முறைகள் என்ன அப்படின்னா, ஸோ நம்ம ரேஷன் கடைக்கு போனோம் அப்படின்னாலே தெரியும், அங்கே ஒரு இயந்திரம் வச்சுருப்பாங்க, அதாவது பிஓஎஸ் மெஷின் அப்படிங்கிறது. அதில் நம்ம என்ன பண்ணோம்னா, ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கைரேகை மற்றும் கருவழி பதிவு வந்து இருக்கும். ஸோ கருவழி பதிவு பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் இப்போ எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து செயல்படுத்திகிட்டு இருக்காங்க. சில கடைகளுக்கு மட்டும் கருவழி பதிவு வந்து இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. ஸோ கைரேகை அப்படிங்கிறது கம்பல்சரி வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? கைரேகை வச்சோம்னா தான் நம்ம ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்க முடியும். அதுதான் அந்த கொஸ்டின். முறைகேடுகளை தவிர்க்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா நீங்கள் வாங்கக்கூடிய பொருளை மற்றவங்க வாங்க முடியாத மாதிரி என்ன செய்வாங்க அப்படின்னா கண்டிப்பாக கைரேகை கைரேகை இருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்கள் பொருளை நீங்கள் மட்டும்தான் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் கைரேகை மற்றும் கருவழி பதிவு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நியாய விலைக் கடைகளில் பயன்படுத்தப்படும் விற்பனை இயந்திரத்தின் பெயர். அங்கே ஒரு இயந்திரம் மாதிரி இருக்கும், பிஓஎஸ் நம்ம ஆல்ரெடி சொன்னோம். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த இயந்திரத்தோட பெயர், பாயிண்ட் ஆஃப் சேல் அப்படிங்கிறது தான் அந்த இயந்திரம். ஓகேங்களா? ஸோ இது போக பார்த்தீங்க அப்படின்னா சில கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா அவங்களோட எஜுகேஷன் பற்றி கேட்டிருக்காங்க. அதாவது அவங்க ஏதாவது டிகிரி படிச்சிருக்காங்களா, அந்த டிகிரி சம்மந்தமான ஏதாவது ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வரீங்க, ஸோ ஃபேமிலி பற்றி சொல்லுங்கள், ஸோ எதனால் வந்து ரேஷன் கடை ஜாப்பு நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்க, ஸோ எப்படி வந்து அப்ளை பண்ணீங்க, யாராவது அப்ளை பண்ணி கொடுத்தாங்களா உங்களுக்கு, இந்த மாதிரி தான் வந்து கேட்டிருக்காங்க. சப்போஸ் அவங்க கெமிஸ்ட்ரி இந்த மாதிரி ஏதாவது படிச்சிருக்காங்கன்னா அமிலத்தோட பேர் ஒரு ரெண்டு மூணு சொல்லுங்கள், காரம் வகைகளோட பேர் சொல்லுங்கள், ஏதாவது வேதிப்பேர் வேதிப்பொருளோட பேர் சொல்லுங்கள் அப்படின்லாம் இந்த மாதிரி கேட்குறாங்களாமா. அது போக இன்ஜினியரிங் ஏதாவது படிச்சிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு அது சம்மந்தமாக வந்து கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்குறாங்களாமா. ஸோ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலாக வந்து இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன படிச்சிருக்காங்களோ அது சம்மந்தமாக வந்து கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் மதிய பேட்சில், அதாவது நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதியான இன்றைக்கி மதிய பேட்சில் என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நம்ம அவங்கள்ட்ட கேட்டுட்டு ஈவினிங்காக வந்து கம்பல்சரி வீடியோ போடுவோம். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.